ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க உங்கள் எல்லாருக்கும் நல்ல ஒரு டிப்ஸ் தரலாம்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ போடுறேன் கட்டாயமாக அந்த வீடியோ பாருங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் இது என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வேப்பையில வேப்பயில தெரியாதவங்க யாரும் இல்லை இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் வேப்பயில மெயினாக எதுக்கு போ இந்த வீடியோ போடுறேன்னா பல்லு வழியில் நிறைய பேர் அவஸ்தப்படுறீங்க அவங்களுக்காக சின்ன ஒரு டிப்பு கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க இது தொண்ணூறு சதவிகிதம் பல்லு வழி குறையும் அது நான் உங்களுக்கு கேரண்டி தரேன் நம்புங்க நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு பல்லு வலி வராது அதாவது சூத்தப்பல்லை தவிர பல்லு வலி பல் கேப் இருக்கிறவங்க இந்த இலையை யூஸ் பண்ணலாம் வேறு ஒன்றும் செய்வேனா நல்லா வலிக்குது நல்லா வலிக்குது உயிர் போகிற வழி இருக்குதுங்க என்ன பண்ணணுன்னா வேறு ஒன்று செய்வேனா வேப்ப இலை இந்த கொழுந்தலை பார்த்தீங்களா இந்த வேப்ப கொழுந்தலை எடுங்க இந்த இலையை மட்டும் பீயுங்க ஒரு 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 ஏழு எட்டை இலையை பிச்சுக்கோங்க இந்த இலையை மட்டும் பிச்சுட்டு எந்த இடத்துல வலிக்கோ அந்த இடத்துல வச்சு மெதுவாக மெல்லுங்க வலி இருக்கும் எனக்கு தெரியும் உங்களுக்கு வலி போகும்னு தெரியும் இருந்தாலும் முடிகிறவங்க மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு நல்லா மென்று அதிலிருந்து வர்ற சாறு இருக்குது பார்த்தீங்களா அந்த சாறை பல் வலி எந்த பல்லு வலிக்கோ அந்த பல்லுக்கு இடையில் அந்த சாறை நீங்கள் கொண்டு போகணும் சாருமா அந்த பல்லு கூடால அந்த சாறு நீங்கள் எப்படியாவது அந்த சாறு வந்து பல்லில் படுற மாதிரி நீங்கள் மெல்லணும் மென்ன பிறகு மென்று அந்த சாறு அப்படியே வச்சுருக்கணும் நீங்கள் குடிக்கவும் கூடாது துப்பவும் கூடாது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த சாறு நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே உறிஞ்சி எடுக்கணும் அந்த பல்லுக்கு அந்த பல்லு அதாவது எந்த பல்லு வலிக்கும் அந்த பல்லுக்கிட்டு அந்த சாரை வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் உறிஞ்சி எடுங்க உறிஞ்சி எடுக்கும்போது அந்த சாறு வர்ற அந்த கூட்டத்தில் கொஞ்சம் ரத்தம் வரும் அந்த ரத்தம் தான் ஃபேக்டீரியா அதாவது உங்களை வலிக்கு காரணமான அந்த ஃபேக்டீரியா அந்த அந்த இது ஏன் இந்த ஃபேக்டீரியா கொள்ளுதுன்னா இதில் இருக்கிற கசப்பு தன்மை வந்து ஃபேக்ட்ரியா சீக்கிரம் சுற்றுடும் அப்போ நீங்கள் என்ன பண்ணி அந்த ரத்தம் வந்து அப்படியே துப்பிடுங்க மிளங்குறாதிங்க துப்பிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு தண்ணி குடிக்காதீங்க தண்ணி குடிக்காம இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்போர்ட்லேயே உங்களுக்கு ஒரு அறுபது சதவிகிதம் பல்லு வழி போயிடும் பிறகு உங்களுக்கு அந்த கொஞ்சம் கலப்பில் அப்படியே படுத்து தூங்கிடுங்க தூங்கி எந்திக்கும் போது மொத்தமாக போயிடும் உங்களுக்கு நான் கேரண்டி தரேன் நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலைனாலும் நான் கொஞ்சம் கூட உங்களுக்கு தெளிவாக வேறு வீடியோவில் போடுறேன் அதனால் பள்ளி வழி இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணுங்கள் வேறு ஒன்றுமே இல்லை வேப்பம் கொழு மட்டும் எடுங்க எடுத்து கடியில் வச்சு நல்ல மெல்லுங்க எந்த இடத்துல வலிக்கும் அந்த இடத்துல மென்று அந்த சாறு அந்த இடத்துல வைங்க கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அது ஊறின பிறகு அந்த ஃபேக்டரியெல்லாம் செத்துரும் செத்த உடனே ரத்தமாக வெளியில் வரும் அந்த துப்பிடுங்க ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் என்ன தண்ணி குடிச்சுக்குவோங்க நான் ட்ரை பண்ணேன் எனக்கு நல்லா நான் எனக்கு பல்லு வந்து மூணு வருஷம் ஆச்சு அந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் லேசாக பள்ளியிலேருந்து அது அந்த மென் எனக்கு வந்து சூத்த பல்லு கிடையாது பல்லு கேப் இருக்குது அவ்வளோதான் ஓகேவா ஓகே நீங்கள் எனக்கா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு ஒரு காசு போன செலவாக்க வேணாம் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம் நீங்கள் இந்த சக்ஸஸ் ஆகும் நீங்கள் வேணால் அதை பார்த்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் சக்ஸஸ் ஆகும் சக்ஸஸ் ஆகும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணுங்கள் நான் இந்த சொன்னதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு புரியலாம் சொன்னீங்கன்னா நீங்கள் மெசேஜ் ஆரம்பிக்கும் இன்னொரு தடவை நான் வீடியோ போடுறேன்